என்ன வீடியோ பார்க்குறோன்னா, நான் வந்து க வெயில் காலத்தில் கடாயை வந்து கடாயில் எண்ணெய் ஊற்றி வெயிலில் வச்சா அப்பளம் அப்பளம் வத்தல்லாம் வறுக்கலான்னு சொல்கிறாங்க. அது உண்மையான்னு பார்க்கலாம் வாங்க, செக் பண்ணி பார்க்கலாம். ஒரு இருபது நிமிஷம் வெயிலில் வச்சுருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம அப்பளம் வத்தல் வறுத்து பார்க்கலாம், அது வறுக்குதான்னு பார்க்கலாம் வாங்க. ஐயோ பாருங்கள் மக்களே, வத்தல் வறுக்குது. உண்மைதான். வெயிலில் இருபது நிமிஷம் எண்ணெயை ஊற்றி கடாயில் வச்சா எண்ணெய் சூடாகி வத்தல் வறுக்குது. இது உண்மை பாருங்க, உண்மையாக கண் கூட தெரியுது.
மக்களே பாருங்கள், சூப்பராக வத்தல் வறுபட்டுச்சு. வெயிலில் இருபது நிமிஷம் வச்சாலே போதும், எண்ணெய் சூடாகி வத்தல்லாம் வறுபடுது. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வத்தல் வறுக்கலாம். கேஸு தேவையில்லை, அடுப்பு தேவையில்லை, இண்டக்ஷன் ஸ்டவ் தேவையில்லை. வெயிலில் எண்ணெயை வச்சு இருபது நிமிஷம் வச்சா போதும், வத்தல் அப்பளம் பூரி ஏன் சமையலும் செஞ்சிடலாம். இதை ட்ரை பண்ணி பாருங்கள் மக்களே. நம்பிட்டீங்களா? இது சுத்த பொய்யான வீடியோ. யூடியூப்பில் நிறையா வருது மாதிரி வத்தல் எண்ணெயில் வ வெயிலில் வச்சு வ எண்ணெயை ஊற்றினே வ வறுப்படலான்னு சொல்கிறாங்க. இது பொய். நாங்கள் வீட்டில் எண்ணெயை சூடு பண்ணிட்டு எடுத்து வந்து மாடியில் வச்சு பார்த்தோம். மாடியில் வச்சு தான் வறுத்தோம். வெயிலெல்லாம் வச்சு எண்ணெய் சூடாகி வறுக்கல. வீட்டில் சூடு பண்ணி எடுத்து வந்து மாடியில் வச்சு நாங்கள் க பண்ணோம். உங்களுக்கு உண்மையை சொல்கிறதுக்காக பண்ணியிருக்கோம். இது வந்து எவ்வளோ நேரம் வச்சாலும் எண்ணெய் சூடாகி வத்தல் வறுக்கப்படாது. நம்ம வந்து அடுப்பில் சூடு பண்ணால் தான் எண்ணெய் வறுப்படும். இது பொய்யா நிறைய பேர் வீடியோ போடுறாங்க. இப்போ எண்ணெய் வெயிலில் வச்சா கடாயில் எண்ணெய் ஊற்றி ஊற்றி வச்சா எண்ணெய் அப்பளம்லாம் வறுக்கலாம் சொல்கிறது முற்றிலும் பொய்யான வீடியோ, நம்பாதீங்க. அதுமாரி நீங்கள் வந்து வெயில் காலத்தில் வந்து முட்டையை வந்து பைக்கில் உடச்சி ஊற்றுனா முட்டை ஆம்லேட் வரும். அதுமாரி காரில் முட்டையை உடச்சி ஊற்றினா முட்டை ஆம்லேட் வரும்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் வரவில்லை. நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், எதுவும் வரல. நீங்கள் வீட்டில் தோசைக்கல்லில் முட்டையை உடச்சி உப்பு ம மிளகுத்தூள் போட்டால் தான் முட்டை ஆம்லேட் வரும். பைக் மேலேயோ கார் மேலேயோ போட்டு ஒரு நாள் ஃபுல்லாக வெயிட் பண்ணி பார்த்தாலும் வரவே வராது. உங்களுக்கு முட்டை ஆம்லேட் வேணும்னா வீட்டில் தோசைக்கல்லில் போடுங்க, இல்லை கடாயில் போட்டு முட்டை ஆம்லேட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. அப்படியே இந்த பூ என்ன பூன்னு சொல்லுங்கள். இந்த மரத்தில் ஃபுல்லாக ஒரு எல்லோ கலரில் திராட்சை மாரி கொத்து கொத்து கொத்தாக தொங்குது இந்த மரத்தில். நாங்கள் இன்றைக்கி பார்க்கு போயிட்டு வந்தோம். உங்கள் மரம் ஃபுல்லாக மாரி பூ கொத்து கொத்து கொத்தாக தொங்குது, திராட்சை மாரி தெரியுது. யாருக்கா இந்த பூ என்ன தெரிஞ்சால் சொல்லுங்கள். அதுமாரி வீ எங்கள் வீடியோவுக்கு நிறையா பேர் சப்போர்ட் கொடுங்க, ஆதரவு கொடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இது என்ன பூன்னு சொல்லி சொல்லுங்கள். கமெண்ட் கண்டிப்பாக பண்ணுங்கள். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, எப்படியும் தெரிஞ்சிருந்தால் சொல்லுங்கள். மரம் ஃபுல்லாக பாருங்கள், திராட்சை மாரி கொத்து கொத்து கொத்தா எல்லோ கலரில் மஞ்சள் கலரில் எப்படி பூத்து குலுங்குது பாருங்கள். நிறைய பேர் இதை பார்த்துட்டு வீட்டுக்கு அப்படியே பறிச்சுட்டு போனாங்க. சூப்பராக இருந்தது. இது நிறைய பேர் வீடியோ வேறு எடுத்தாங்க. இது தெரிஞ்சால் இது என்ன பூன்னு சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு தெரியல, இந்த பூ என்னன்னே தெரியல. ஆனால் நிறைய பார்த்தேன், நான் இன்றைக்கி தான் பார்க்கில் பார்த்தேன். தெரிஞ்சவங்க கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.